மகிழ்வித்து மகிழ், பெண்களால் பெண்களுக்காக பெண்களை உருவாக்கிய தளம் மகிழ்வித்து மகிழ் குழுவிலிருந்து இந்துமதி ஆரோக்கியராஜ். இன்றைக்கி இந்த வீடியோவை ரொம்ப ஸ்பெஷலாக நான் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். நேத்தி நன்றி உணர்வு செக்ஷனில் இதயத்திற்கு நன்றி அப்படின்னு ஒரு டாபிக் நம்ம வீடியோ போட்டிருந்தோம். அதுக்கு நிறைய கமெண்ட்ஸ் வந்தது. நிறைய பேரோட இதயங்கள் அவ்வளோ அழகாக உங்களுடைய கமெண்ட்ஸ் மூலமாக என்னால் பார்க்க முடிஞ்சுது. நிறைய பேரோட இதயங்கள் அவ்வளோ அழகாக சிரிச்சுட்டே என்கிட்ட பேசினுச்சு. சில பேர் வந்து thanks சொல்லியிருந்தீங்க. அந்த உணர்வுபூர்வமாக அந்த ஒரு மூணு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் அந்த வந்து செஷனை ஃபீல் பண்ணி ஒவ்வொருத்தருடைய மனதில் உள்ள வண்ணங்களை என்னால் இங்கே பார்க்க முடிஞ்சு. உங்களோட கமெண்ட்ஸ் மூலமாக ஒவ்வொருத்தருடைய கமெண்ட்ஸ்லையும் ஒவ்வொரு விஷயத்தை பார்க்க முடிஞ்சுது. சில பேரோட இதயங்களை வந்து ரொம்ப அழகாக நான் ரசித்தேன். நான் ரசித்த நீங்கள் அனுப்பின ஒவ்வொரு கமெண்ட்ஸ்லையும் சில கமெண்ட்ஸ் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதில் ஒன்று ரெண்டு கமெண்ட்ஸை இப்போ உங்களோட ஷேர் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன். அந்த ஹார்ட் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்த ஹார்ட்டாக இருந்தது. அந்த மெசேஜஸை உங்களோட ஷேர் பண்ணுறேன். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு கமெண்ட் வந்தது. அந்த கமெண்ட் என்ன அப்படின்னா இதுதான். ரொம்ப அழகாக நம்ம எப்படி ஒரு ஃபன்னியாக சொல்லுவோமோ அதே மாதிரி வா அருணாச்சலம் இப்போ தான் என்ன பார்க்கணும்னு தோணுச்சா அப்படின்னு அந்த ஹார்ட் வந்து அவங்கக்கிட்ட கேட்டுச்சு அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து அதை ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக ரொம்ப ஹாப்பியாக அதை ஷேர் பண்ணியிருந்தாங்க. நிஜமாவே இதுதான் வந்து உங்களோட குரல் வந்து உங்ககிட்ட பேசுகிற ஒரு விஷயம். நிஜமாவே நம்ம சிரிச்சா கூட இதுதான் உண்மை. நம்ம இவ்வளோ நாள் கவனிக்காமல் இருந்து கவனிக்கும் போது அந்த ஹார்ட்டுக்கு ஒரு டிஃப்ரெண்ட் ஃபீல் கிடச்சிருக்கும். ஒரு சின்ன ஒரு வித்தியாசமான உணர்வை வந்து நீங்கள் ஃபீல் பண்ணியிருப்பீங்க. அந்த உணர்வை இவங்க அழகாக அவங்களுடைய எழுத்துக்கள் மூலமாக நம்ம டீமில் பதிவு பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். இதை விட இன்னொரு அட்வான்ஸ் லெவலில் இன்னொருத்தவங்க சொல்லியிருக்காங்க. அதுதான் பெரிய பெரிய சாட்டிஸ்ஃபேக்ஷனாக எனக்கு இருந்துச்சு. ஸோ இவங்களுக்கு இன்னொரு ஸ்பெஷலாக நான் கொடுத்து ஸ்பெஷல் thanks சொல்லிக்கிறேன். ஏன்னா இவங்களும் அவங்க ஹார்ட்டும் பேசும்போது அந்த ஹார்ட் கிட்ட சாரி சொல்லும்போது எனக்கு அழுக வருது அப்படின்னு அவங்க சொல்லும்போது அந்த ஹார்ட் திரும்ப அவங்ககிட்ட என்ன பேசுது அப்படின்னு சொன்னால், உனக்கு எவ்வளோ ப்ராப்ளம் இருந்தாலும் சுற்றி எத்தனை பேர் இருந்தாலும் பரவாயில்ல, நீ என்கிட்ட தான் அதிக நேரம் பேசிகிட்டு இருப்ப, அதனால நான் உன்கிட்ட லவ் you சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு I love you அப்படின்னு அந்த ஹார்ட் சொல்லுது. அவங்களுக்கும் அவங்க ஹார்ட்டுக்கும் பேசின கான்வர்சேஷனை அழகாக டைப் பண்ணி அனுப்பியிருந்தாங்க. ரொம்ப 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 ஸ்பெஷலாக இருந்துச்சு. It was and real healing session சொல்லுவாங்க. ஸோ ஹீலிங்னா எங்கேயோ இருக்கிறவங்களை எங்களோட குரல் மூலமாக குணப்படுத்துகிற ஒரு இது பேர் தான் ஹீலிங் செஷன் சொல்லுவாங்க. இந்த ஹீலிங் செஷன் எனக்கு நிறையவே எல்லாரோட மெசேஜும் பார்க்கும்போது கண்டிப்பாக எல்லாரோட ஹார்ட்லேயுமே என்னோட குரல் போய் பதிவு பண்ணியிருக்கு. அது மூலமாக சின்ன சின்ன மாற்றங்கள் உங்களோட இதயத்தில் வந்திருக்கு அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப thanks சொல்லணும்னு தோணுது. Thank you so much once again எல்லாருக்குமே. ஓகே, நேத்தி உங்களுடைய கலர்ஃபுல்லான இதயங்களுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்லியாச்சு. ஒவ்வொரு கலர்ஃபுல்லான இதயம் இன்றைக்கி என்ன காத்துக்கிட்டு இருக்கும், இன்றைக்கி என்ன சொல்ல போகிறாங்க, இன்றைக்கி எந்த விஷயத்தை அவங்க பற்றி பேச போகிறாங்க அப்படின்னு ஒவ்வொரு மனசுக்குள்ளேயும் ஒவ்வொரு வண்ணங்களோ ஒவ்வொரு நினைவுகளோ இருக்கும். ஓகே, இதயத்தை பற்றி பேசிட்டாங்க. ஓகே, மேபி இன்றைக்கி திரும்பவும் இதயத்தை பற்றியே பேச போகிறாங்களா இல்லை வேறு டாப்பிக்கை பேச போகிறாங்கன்னு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருப்பீங்க. உங்களோட எக்ஸ்பெக்டேஷன் தான் இன்றைக்கி நான் ரிவீல் பண்ண போகிறேன். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு ஸ்பெஷலான டாபிக் இதயம் அப்படிங்கிறது உண்மைதான். இதயத்திற்கு கீழே கொஞ்சம் கிட்ட இருக்காங்க, அவங்கள பற்றி தான் நம்ம பேச போகிறோம். ஸோ இதயத்துக்கு கிட்ட யார் இருக்கா அப்படின்னு நம்ம யோசிக்கும் போது கலர் கலராக எண்ணங்கள்லாம் வரும் இல்லையா? ஸோ அதை எல்லாத்தையும் தாண்டி நான் சொல்கிற அழகான ஒரு விஷயம், உங்களுடைய இதயம் நல்லா இருக்கணும் அப்படின்னா இவங்க உங்ககிட்ட இருக்காங்க, அவங்கள நீங்கள் நல்லா பார்த்துக்கணும். ஓகேவா? ஸோ இது வரைக்கும் எப்படி பார்த்துக்கிட்டோன்னு தெரியல, பட் இனிமேல் இந்த வீடியோக்கு அப்புறம் கண்டிப்பாக நல்லா தான் பார்த்துப்பீங்க. அவங்க யாருன்னு பார்க்கலாமா? அந்த ஒரு ஸ்பெஷல் பர்சன் தான் இன்றைக்கி சீஃப் கெஸ்ட்.
அவங்க வேறு யாருன்னு கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஸோ அவங்க தான் நம்மளோட வயிறு. ஸோ நம்மளுடைய வயிறை பற்றி தான் இன்றைக்கி நம்ம thanks சொல்ல போகிறோம். ஸோ வயிறா அப்படின்னு சொன்ன உடனே நிறைய பேருக்கு ஞாபகம் வருது, ஐயோ தொப்பையாக இருக்குது சில பேருக்குன்னு தோணும், வயிறு பெருசாக இருக்குது, வயிறு அழகாக இல்லை, வயிறை பற்றின நிறைய நிறைய விஷயங்கள் தோணும். ஆனால் வயிறு என்னென்ன வேலை பார்க்குதுன்னா, நம்ம என்ன கொடுத்தாலும் உள்ளே வாங்கி போட்டுக்குது. மக்கும் குப்பை மக்காத குப்பைன்னு குப்பைகளில் கூட நம்ம பிரிவு பார்த்து கொடுக்குறோம். ஆனால் நம்மளுடைய வயிற்றுக்குள்ளே மட்டும் நம்ம என்ன பார்க்குறோம், எந்த ஒரு பாகுபாடும் இல்லாமல் எல்லா விதமான அறுசுவை உணவுகளையும் அந்த நம்ம வயிற்றுக்குள்ளே நம்ம போட்டுட்டு இருக்கோம். அந்த வயிற்றுக்கு இன்றைக்கி நன்றி சொல்ல போகிறோம். சரியா? ஸோ வயிறு அப்படின்னோடனே இப்போ நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, நேத்தி மாதிரியே அதே மாதிரி உங்களோட கையை எப்படி இதயத்தில் வச்சிங்க அதே மாதிரி உங்களோட வயிற்று மேலே வைக்கணும். ஓகே, ஸோ வைக்கிறதுக்கு முன்னாடி உங்களோட கையை நல்லா தொப்புளுக்கு கரெக்டாக ஒரு அடிக்கு மேலே, ஓகேவா, அதுலேருந்து தொப்புளுக்கு ஒரு அடி கீழே, அப்போ வந்து மேலே வச்சுக்கோங்க. அதை ஆரம்பிச்சு ஒரு சர்க்கிள் மாதிரி போடுங்க. அதாவது அவங்களோட தொப்புளுக்கு மேலே உங்களோட கை ஒரு சர்க்கிள் போடணும். அதாவது சென்டரில் வந்து உங்கள் தொப்புள் இருக்க மாதிரி அதே மாதிரி வரிசையாக ஒவ்வொரு இது ஒரு ஃபைவ் டைம்ஸ் வந்து முன்னோக்கியும் ஃபைவ் டைம்ஸ் பின்னோக்கியும் நல்லா என்ன பண்ணுவோம், ஒரு சர்க்கிள் ஷேப்பில் கிளாக் வைஸ் ஆன்டி கிளாக் வைஸில் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ என்ன பண்ண போறோம்னா, இப்போ நடுவில் தொப்புளுக்கு மேலே உங்களோட கையை வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ என்ன பண்ண போகிறீங்க, இங்கே நான் போட்டிருக்க ஒவ்வொரு ஃபுட்டாக நீங்கள் கண்ணால் பாருங்கள். ஸோ நீங்கள் என்னென்ன ஃபுட்ஸ்லாம் நீங்கள் உள்ள இது வரைக்கும் கொடுத்துருக்கீங்களோ, இத்தனை வருஷ காலகட்டத்தில் என்னென்ன சாப்பாடெலாம் நீங்கள் கொடுத்துருப்பீங்க, அம்மா சொன்ன கஷாயத்தில் ஆரம்பித்து அம்மா அம்மா குடிச்சே ஆகணும்னு கட்டாயப்படுத்தி கொடுத்த கஷாயத்தில் இருந்து மருந்தாக இருக்கலாம், மாத்திரையாக இருக்கலாம், இல்லைனா எத்தனையோ சாப்பாடுகளாக இருக்கலாம், இல்லை வந்து ஹோட்டலில் நீங்கள் சாப்பிட்ட விஷயங்களாக இருக்கலாம். என்னென்ன ஃபுட்ஸ்லாம் நீங்கள் சாப்பிட்டீங்களோ, இப்போ ரீசெண்டாக சாப்பிட்டதா கூட இருக்கலாம், இல்லை ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் சாப்பிட்டதா இருக்கலாம். ஏதோ ஒரு ஒவ்வொரு சாப்பாடு நீங்கள் என்னென்னலாம் சாப்பிட்டீங்களோ, ரொம்ப பிடிச்சி சாப்பிட்டது, வேற ஒருத்தங்க கம்பல் பண்ணி கொடுத்து அதனால சாப்பிட்டு அதனால வயிற்றில் நீங்கள் ஏதாவது பிரச்சனை நீங்கள் ஃபேஸ் பண்ணிப்பீங்க, என்னைக்காவது டிசென்ட்ரி போயிருந்திருக்கும், இல்லைனா மோஷன் போக கஷ்டப்பட்டிருப்பீங்க, இல்லை ஏதோ ஒரு பிரச்சனை நீங்கள் சாப்பிட்டதால இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயத்த ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ அந்த வயிற்றுக்கு ஃபஸ்ட் நேற்று சொன்ன மாதிரி I am so sorry, நிறைய ஒன்று ஹர்ட் பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரியும், அதே மாதிரி ப்ளீஸ் ஃபர்கிவ் மீ, அதே மாதிரி நெக்ஸ்ட் என்ன சொல்ல போகிறீங்கன்னா I love you and thank you. அப்போ என்ன பண்ணணும், ஒரு குழந்தை மாதிரி அந்த வயித்தை நீங்கள் ஃபீல் பண்ணணும். ஒரு குழந்தையா இருக்கும்போது அம்மா என்னென்ன ஃபுட்டு கொடுப்பாங்க பார்த்து பார்த்து, என் குழந்தைக்கு இதுதான் சரிக்கும் அதுதான் சரிக்கும்னு பார்த்து பார்த்து கொடுத்துருப்பாங்க இல்லையா? அப்படி நம்ம இப்போ வயிறை கவனிக்கிறோமா? இல்லை இல்லை. அப்போ என்ன பண்ணணும், நம்ம கண்டிப்பாக என்ன பண்ணணும், அதை நம்ம நேசிக்க ஆரம்பிக்கிறோம். இப்போது நான் இனிமேல் சாப்பிட போகிற ஒவ்வொரு சாப்பாட்டையும் கண்டிப்பாக ரசித்து என்னுடைய உடல் ஆரோக்கியத்துக்கு ஏற்ற மாதிரி சாப்பாடை சாப்பிடுவேன் அப்படின்னு நீங்கள் மனசில் இப்போ சொல்லுங்கள். ஒரு நல்லா நான் பார்த்துக்கிறேன், கண்டிப்பாக ஒரு ஒரு வாரத்தில் ஒரு தடவை ஒரு லிக்விட் ஃபுட், ஒரு ஜூஸ் மாதிரி ஏதாவது ஒன்று எடுத்து உன்னை குளிர வைக்கிறேன் அப்படின்னு ஒரு வார்த்தை ஒரு ப்ராமிஸ் பண்ணுங்கள். வாரத்தில் ஒரு நாள் இளநீர், வாரத்தில் ஒரே ஒரு நாளாவது இளநீர் கண்டிப்பாக குடிங்க. அது உங்களோட வயிற்றை நல்லாவே சுத்தப்படுத்தி செரிமான மண்டலத்துக்கு ரொம்ப ரொம்ப ஹாப் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் உங்களோட ஃபஸ்ட்டு ப்ராமிஸ் என்ன, ஒரு லிக்விட் ஃபுட்டை வாரத்தில் ஒரு நாளாவது உனக்கு நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லுங்கள். தென் ரெண்டாவது இன்னொரு ப்ராமிஸ், வாரத்தில் ஒரு நாளாவது சிட்ரிக் ஆசிட் இருக்கிற மாதிரி ஏதாவது ஒரு ஃப்ரூட்ஸ், அதாவது எலுமிச்சம்பழ ஜூஸாக இருக்கலாம், இல்லை ஆரஞ்சு பழமாக இருக்கலாம், ஏதோ ஒரு ஃப்ரூட்ஸில் ரொம்ப கம்மி ப்ரைஸில் அதெல்லாம் கிடைக்கிற மாதிரி உள்ள ஃபுட் தான் நான் சொல்கிறேன். அந்த மாதிரி ஏதாவது ஒன்று நான் கண்டிப்பாக எடுத்துப்பேன்னு சொல்லுங்கள். தென் அதுக்கப்புறம் அளவுக்கு அதிகமாக சாப்பிடணும் ஒரு ஃபீல் வரும்போது கூட தண்ணிங்கிற அளவு வந்து கரெக்டாக நான் எடுத்துப்பேன். டெய்லியும் தண்ணியை நான் கரெக்டாக கொடுத்தாலே இந்த வயிறு நல்லாவே சுத்தம் படும். ஓகே, அதனால் நான் தண்ணிங்கிற அளவை வந்து நான் என்றைக்கும் குறைச்சிக்க மாட்டேன். சாப்பிட்றேன் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக சாப்பாட்டு மேலே ஃபோக்கஸ் பண்ணிட்டு தண்ணிங்கிற ஒரு விஷயத்த நான் வந்து மிஸ் பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மூணாவது ப்ராமிஸை அது கொடுக்க போகிறீங்க.
ஓகே, இந்த ப்ராமிசஸ்லாம் பண்ணிவிட்டு இதை நீங்கள் ஃபாலோவும் பண்ண ட்ரை பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக உங்களோட வயிறு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணும். ஸோ thank you சொல்லிவிட்டு இந்த செஷனை முடிங்க. And thank you and thank you so much. So next யூஸ்ஃபுல்லான வீடியோவில் உங்களை பார்க்குறேன். ஸோ இதே மாதிரி வேல்யூபிள் இந்த வீடியோ பற்றினா உங்களுக்கு வேல்யூபிள் கமெண்ட்டை கீழே பண்ணுங்கள். உங்களோட வயிறோடும் இன்றைக்கி உங்கள்கிட்ட பேச ஆரம்பிக்கும். All the best and have a nice day.